அன்பர்களே வணக்கம். முத்து, வைரம், வைடூரியம், மாணிக்கம், நீலம், மரகதம், புஷ்பராகம், பவளம், கோமேதகம் ஆகிய ஒன்பது கல் கொண்ட நவரத்தின மோதிரங்கள் நம் வாழ்க்கையின் பல்வேறு பாதிப்புகளிலிருந்து பாதுகாக்கிறது. வைரம் வாழ்க்கையில் அபரிமிதமான பலன்களை தரும். அதாவது எதிர்மறை எண்ணங்களை போக்கி மனதை தெளிவாக்கி அதிர்ஷ்டத்தை அழைத்து வரும். மாணிக்கம் சமூகத்தில் உயர்ந்த நிலையை பெற்றுத்தர உதவுவதுடன் நமது உடலின் இரத்த ஓட்டத்தை சீராக வைத்துக் கொள்ளும். அடுத்து மரகதம் அறிவை பிரகாசிக்க செய்து ஞாபக சக்தியை அதிகரிக்கும். மறதி குணம், மந்த புத்தி, நரம்பு தொடர்பான நோய்களை போக்கும். புஷ்பராகம் கண் பார்வையின் திறன் அதிகரிக்கும். திடீரென அதிர்ஷ்டங்களும் நம்மை தேடி வரும். வைடூரியம் எதிர்மறை எண்ணங்களை ஏற்படுத்தும் பில்லி, சூன்யம், ஏவல், செய்வனை ஆகிய கோளாறுகள் வராமல் தடுத்து எதிர்ப்பு சக்திகளை முறியடிக்கும். பவளம் வீரம் அதிகரிப்பதுடன் கட்டுமஸ்தான கம்பீரமான உடலின் அமைப்பை பெறலாம். முத்து உடல் குளிர்ச்சியடையும், மனம் தெளிவாகும். நீலக்கல் ஜாதகத்தில் உள்ள கிரகதோஷங்கள் நீங்கும். கோமேதகம் உடலின் வெப்பம் சீராக வைத்துக் கொள்ள உதவும். இத்தகைய ஒன்பது நவரத்தின கல்லினை கொண்ட ஒவ்வொரு ரத்தினத்திலும் ஒவ்வொரு பலன்கள் இருந்தாலும் இந்த நவரத்தின மோதிரத்தை அனைவரும் அணிந்து கொள்ள முடியாது. ஆகவே ஒன்பது கல் மோதிரத்தை யார் அணியலாம்? ஒருவரின் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். ஜாதகத்தில் ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ இருக்க வேண்டும். அல்லது மேஷம் மற்றும் விருச்சிக ராசி இருந்தாலோ அல்லது அதில் பிறந்திருந்தாலோ மட்டுமே இந்த ஒன்பது கல் கொண்ட நவரத்தின மோதிரத்தை அணியலாம். இவர்களே இந்த நவரத்தின ஒன்பது கல் மோதிரத்தை அணிய தகுதியானவர்கள். மற்றவர்கள் அணிந்திருந்தால் அதனால் போதிய பலன்கள் இருக்காது என்பது ஒரு முக்கியமான விஷயம். ஆகவே இதை பின்பற்றுங்கள், நன்மை பெறுங்கள். நன்றி, வணக்கம். தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க.